வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பச்சை பட்டாணி அறுவடை செய்ய போகிறேன் எனது வீட்டு தோட்டத்தில். இந்த பச்சை பட்டாணி வந்து முதலாவது அறுவடை, பூ பூத்து இப்போ தான் நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்குது. அதுகளை தான் நான் அறுவடை செய்கிறேன். முத்தலாவும் போயிட்டது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கூட வரட்டும்னு சொல்லி விட்டுருந்தேன் நான். பரவாயில்ல, முத்தினாலும் எங்களுக்கு அது பட்டாணியாக தானே கிடைக்கும். பாருங்கோ, இதுக்குள்ள வந்து நல்ல பட்டாணி உள்ளுக்குள்ளே இருக்கும். பிஞ்சு தன்மையாக இருந்தால் நாங்கள் சமையலுக்கு எடுக்கலாம். ஆக பிஞ்சு தன்மையாக இருந்தால் பச்சையாகவே சாப்பிடலாம். அந்த அதுக்குள்ளே இருக்கிற பருப்புகள் அதை எடுத்து நாங்கள் பச்சையாகவும் உண்ணலாம், சமையலுக்குள்ளேயும் சேர்க்கலாம். இப்போ வாங்கோ, நான் இந்த இதை அறுவடை செய்து இந்த பச்சை பட்டாணியை அறுவடை செய்து என்ன செய்ய போகணும்னு சொல்லி நீங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியை பார்க்குறதன் மூலம் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். வாங்கோ, நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இந்த பச்சை பட்டாணியிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆரோக்கியமான ஒரு காய் தான் இந்த பச்சை பட்டாணி. அநேகமாக எல்லா உணவுகளுக்குலையும் எல்லா நாடுகள்லையுமே இதை சேர்த்துக்கொள்வது ஒரு வழக்கமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அவ்வளவு ஆரோக்கியத்தன்மை இதில் இருக்குது. நாங்கள் என்ன உணவு தயாரிக்கிறதென்றாலும் இதனுடைய அந்த பட்டாணியை நாங்கள் சேர்த்துக்கொண்டால் அது நல்ல சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். என்னபடியாக இது வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு காய். என்னபடியாக நாங்கள் இதை நல்ல பத்திரமாக வெட்டி நல்ல அழகாக சமைச்சு எடுக்க வேணும். பிஞ்சு காயெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முத்தினா டேஸ்ட் குறைவு. இதிலும் இருக்குது, இதையும் பிடுங்குவோம். இவ்வளவு காய் கிடைச்சிருக்குது பாருங்கோ. நல்ல மருந்துகள் எதுவும் பாவிக்கப்படாத பியோ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு இதுதான் சமையல். இதையும் நாங்கள் நல்ல டேஸ்ட்டாக இன்றைக்கி சமைச்சு எடுக்க வேணும். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் காட்ட வேணும். பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி வளர்ந்துருக்குது. நான் கவனிக்கல, புல்லுகள் தான் என்றுட்டு விட்டுட்டேன். ஆனால் பாருங்க, புல்லுக்குள்ளேயும் எவ்வளவு சூப்பரான ஸ்ட்ராபெரி வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி நல்ல வடிவாக பிடுங்கி எடுக்கணும். நல்லா பழுத்து நல்லா சிவத்து அதை பூச்சிகளும் சாப்பிட்டு இருக்குது. இதுக்குள்ள நிறைய இருக்குது. இங்கே இதுக்குள்ளேயும் இருக்குது ஸ்ட்ராபெரி. பாருங்க, நிலத்துல எல்லாம் விழுந்து விழுந்து கிடக்குது. எல்லா ஸ்ட்ராபெரியுமே நல்லா காய்ச்சிருக்குது. நிறைய ஸ்ட்ராபெரி இதுக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உள்ளி பாருங்க, சுருண்டு சுருண்டு தான் வளருது. இது இப்படி சுருண்டாக நாங்கள் அறுவடை செய்யலாம் செய்யலாம். நான் ஒன்றை கிளறி எடுத்து பார்க்க போகிறேன், இதுக்குள்ள எப்படி உள்ளி வருகுதுன்னு சொல்லி. பூவெல்லாம் வந்து பெரிய உயரமாகவும் வளர்ந்துருக்குது. தண்டுகள் எல்லாம் சரியான தடிப்பமாக இருக்குது. நான் ஒன்றை வந்து கிண்டி பார்க்க போகிறேன். பாருங்கோ, சின்ன ஒரு வேரோட ஒரு குட்டி உள்ளி தான் கிடக்குது. வளர்ச்சி அடையணும். ஆனால் இந்த இதுகளெல்லாம் பூத்து, ஆனால் உள்ளி பெருசாக விழ இல்லை. ஒற்றை உள்ளி சின்ன உள்ளி தான் விழுந்திருக்குது. இப்படியே நாங்கள் விட்டு பார்ப்போம். அடுத்த வருஷம் கொஞ்சம் வளர்ச்சி அடையுதா இல்லையான்னு சொல்லி, இல்லையான்னு சொன்னால் இந்த வருஷ கடைசியில் நாங்கள் ஒருக்கா கிளறி எடுத்து பார்ப்போம், இந்த உள்ளி வந்து பெருசாக வருகுதா இல்லையான்னு சொல்லி. எனக்கு இந்த முறை நல்ல ஒரு விளைச்சலை தான் தந்திருக்குது. பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. பாருங்கோ, நல்ல பெருசாக நல்ல கணக்கான பருவத்தில் வந்திருக்குது. இனி கொண்டே இதை சமைக்க வேண்டியதுதான். பாருங்கோ, ஃப்ரெஷ்ஷாக பியோ. இதில் வந்து இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இது நல்லா ஆக முத்தி வந்தால் இந்த காய்க்குள்ளே இருக்கிற முத்துக்களை, அதாவது அந்த விதைகளை எடுத்து நாங்கள் சாப்பிடக்குள்ள இனிக்கும், நல்லா இனிக்கும். ஆனால் அப்படியே சாப்பிட்றது தான் நல்லது, நல்ல ஆரோக்கியத்தன்மையாக இருக்கும். என்றபடியாக நாங்கள் முத்தை விட்டு எடுக்கிறதுலும் எந்தவித பாதிப்பும் இல்லை. அதனுடைய முத்துக்களை எடுத்து நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற பருப்புகளை எடுத்து நாங்கள் சலாட்டுக்களை போடலாம், அல்லது நாங்கள் அப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம். மற்றது இப்படி நல்ல பிஞ்சாக இருந்தால் நாங்கள் இப்படியே கழுவி போட்டு பச்சையாகவே சாப்பிடலாம். இங்கே சலாட்டுக்களை போட்டு அப்படியே பச்சையாக நல்ல பிஞ்சு இது இப்படியே சாப்பிடலாம். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நல்ல முத்தல் பாருங்க, இது வந்து நல்ல முத்தல். இந்த பருப்பெல்லாம் எடுத்து சாப்பிடலாம் முடியும். நல்லா இனிக்குது. பருப்பு பருப்பு ம் நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த முத்து தான் நல்ல இனிப்பாக இருக்குது. இதுக்கு இருக்கிற பருப்பு தான் நல்ல முத்து முத்துன்னு தான் வருது எனக்கு வாயில். ஆனால் இதுக்கு இருக்கிற பருப்பு தான் நல்ல இனிப்பு சுவையாக இருக்குது. நாங்கள் அதை உடைச்சி இப்படி உடைச்சி போட்டு சலாட்டுக்குள்ளேயும் போடலாம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் விரும்பின உணவுக்குள்ளே போட்டு நாங்கள் மரக்கறிகளுக்குள்ளே போட்டு சமைக்கலாம். மற்றது இதை ஒரு அளவான பருவத்தில் இருக்கிறத நாங்கள் கறியாவோ அல்லது என்ன சமையல் செய்ய விரும்புகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சமையல் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அதாவது மந்தி ரைஸ் ஸ்டைலில் கோழியில் ஒரு ரைஸ் ஒன்று செய்ய போகிறேன். அதாவது சாதம் செய்ய போகிறேன். அந்த சாதத்துக்கு வந்து இந்த பச்சை பட்டாணியையும் கேரட் எல்லாம் இணைச்சி தான் செய்ய போகிறேன். நல்லா வடிவாக எண்ணெயில் பொரித்து கோழியெல்லாம் பொரித்து ரைஸுக்கு மேலே போட்டு நாங்கள் அதை மந்தி ரைஸ் ஸ்டைலில் எடுக்க போகிறோம். அதுதான் இன்றைய சமையல். இதில் முத்தல்களையும் சேர்த்து போட்டிருக்கிறேன், முத்தல் பட்டாணியும் சேர்த்து போட்டிருக்கிறேன். நாங்கள் அதை தெரிவு செய்து எடுத்து போட்டு நாங்கள் பிஞ்சு பட்டாணியோடு நாங்கள் சாப்பிடலாம். பாருங்க, எவ்வளவு நல்லா வடிவாக வெந்து நல்ல வாசம் ஒன்று வீசுது. நல்ல சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ வாசம் மூக்க துளைக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். இப்போ இந்த மந்தி ரைஸை நாங்கள் பரிமாற தொடங்குவோம். ருசித்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஃப்ரெஷ்ஷான ஒரு பச்சை பட்டாணியோட ஒரு மந்தி ரைஸ் கோழியோட வாங்கோ. இப்போ நாங்கள் இதை வடிவாக அழகாக சாப்பிட்டு பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுவும் வந்து ஆரோக்கியமான உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் பியோ வீட்டு தோட்ட பச்சை பட்டாணியோட இணைச்சி செய்யப்பட்ட சாதம் தான் இந்த ச மந்தி ரைஸ் சாதம். ரெண்டபடியாக இதுவும் ஒரு ஆரோக்கிய உணவு தான். இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.